ஆனால் இதை அரிஞ்சிருமா? ஜம் இருக்குல்ல. ஆ, நீங்கள் உங்கள் உட்காரங்களாம் நீங்கள் அரிஞ்சா நல்லா இருக்கும் மாப்பிள்ள.
ஓகே.
ஆ ஆ எப்படி
எப்படி அப்படி ஜாமுன்னு
ஜாமுன் காத்தால வெறும் வயிற்றுல.
ஜாமுன்னு எடுத்து எப்படி
ஆனால் கீத்தாவை அரிஞ்சு கொடுங்க. அப்படி கீத்தாவை கையில் வாங்கி வாங்கி சாப்பிட்டு.
அடியா கைக்கு வந்துடுறப்போ.
ஆமாம், கைக்கு வந்துட போகுது.
ஆமாங்க, கொய்யல் மாதிரி.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டு பாருங்க.
அருமையாக இருக்கு, அருமையான ஒரு உணவு.
இருக்குது மாப்பிள்ள.
ஆ, டேஸ்ட் அருமையாக இருக்குல்ல?
சரி, நீ
அண்ணனே அருமையாக இருக்குன்ட்டாங்க.
சரி, போது போட்டாலும் வேண்டாம், நமக்கு விளம்பரம் வேண்டாம்.
சரி, ரைட், ஓகே. ஆ ஆ பார்த்தாங்க வாரு. சே, ஜூஸ் சாப்பிடு.
தண்ணி
ஆஹா. ஆ ஆ ஆ
இதுலயே இன்னொரு சிம்டம்ஸ் பண்ணலாம். அப்படி பண்ணி
ஆடா, அருமை அருமை அருமை.
அதை மட்டும் ஸ்லேட் ஸ்லேட் ஸ்லேடு போடுறது அப்படியே
ஸ்லேஸ் போடலாம்.
கைக்கு வந்துட போகுது.
கைக்கு வந்துட போகுதுன்னா
என்ன கைக்கு என்ன வருது? அப்படி
அண்ணனுக்குலாம் அது எக்ஸ்பீரியன்ஸா?
ஆடா
அப்படி போட்டு அப்படி
ஆஹா.
அடாடாடாடாடாடா.
ஆ
அதை மாமா எனக்கு கொடுத்துட்டு
அப்படி மாப்பிள்ள சாப்பிடுங்க.
ஆ ஆ சாப்பிடுங்க.
இந்தாங்க தம்பி சாப்பிட்றா கேக் மாதிரி.
ஆ சரி சரி. அண்ணன் கையால் வாங்கி சாப்பிட்றேன்னா.
ஆடி
ம் ஏ அப்பா மாமா,
சரி சரி, டேஸ்ட் இருக்குமே.
சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு,
ஈரக்குளக்குள்ள குழு குழு குழுன்னு இறங்குது.
அப்புறம் சொன்னா கேட்கணும், சொன்னா கேட்கணும்.
ஈரக்குளக்களை வெறும் சாப்பிட முடியாது. குழு குழு குழுன்னு ஈரக்குளங்களை எப்படி இறங்குது பாருங்க. ஆ
இந்தாதாங்க தம்பிகளுக்கெல்லாம் சாப்பிட வச்சுதான் நாம் வைக்கணும். இந்தா சாப்பிட இந்தாங்கண்ணு.
ம் இருந்தே முடியாத.
கடைசியா சின்ன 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 துண்டு இருந்தா மட்டும்
நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னே கொடுத்து கொடுத்து வளர்த்திட்டாரு அண்ணா.
ஒரு துண்டு கூட
ம் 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 அண்ணா சாப்பிட மாட்டாத கரெக்டாக. ஆனா அப்படியே சாப்பிட டேஸ்ட்.
அப்படி சொல்லுங்க. இந்தாங்க மாப்பிள்ள, எடுத்துக்கடா மாப்பிள்ள, எடுத்துங்க, என்ன எடுத்துங்க.
ஆ
சும்மா ரொம்ப நங்கு பாக்குறீங்களே சும்மா.
பெருசா பையன் நல்லா
அருமையாக இருக்கு, அருமை, உண்மையில நல்லா இருக்கு.
இந்த மாதிரி இயற்கையா அப்படியே சாப்பிடு.
பீஸா எப்படி சாப்பிட்டுக்கிற?
அதான்
துண்டு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? துண்டு போடாது எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, தோட்டம் போகவே கூடாது. எத்தனை ஏக்கரை போடுங்கண்ணா?
பண்றேன்.
2.5 ஏக்கரை. எத்தனை டன் ஆச்சு?
40 டன்.
40 டன்னு. டன் எவ்வளோங்கண்ணா?
8000 ரூபா.
8000 ரூபாயா? எத்தனை நாள் இல்லாமல்?
55 நாள்.
55 நாள். 40 டன் ஆயிடுதா? 3லேருந்து 6 வரைக்கும் எவ்வளோ செலவாச்சு?
2.5 ஏக்கராவுக்கு ஒரு என்ன 1.80 ஆச்சு.
1,80,000மா? எத்தனை அளவுண்ணா? எத்தனை உழவு?
2 அளவு மஞ்சள் போட்டணும்னா அதுக்குள்ள தானே.
மஞ்சள் செடி வந்து அப்படியே விட்டுறீங்களா?
ஆ
பிள்ளை பிடிங்கிட்டு விட்றீங்களா?
அப்படியே க்ளீன் பண்ணி விட்றேன். வேறு இதுலேயே பல்சிங் பேப்பர்லேயே விட்றேன். ஒரு சாம்பிள்.
ம் ம் சுட்னிக்கு தானா?
ஆ
ஆள் விட்டு நர்ஸை பிடிங்கிருங்க.
க்ளீன் பண்ணி
மக்காட்டு வர வேண்டியது இல்லைன்னு.
நல்லதுடா.
ம்.
சர்க்கரையே வேண்டியதில்லை.
ஆஹா, ஆ பிரமாதமாக இருக்குது. குள் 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 காத்தால.
ஐயோ.
ம். சர்க்கரையும் அதிகமாக இல்லைங்களா? இனிப்பு கரெக்டாக இருக்குது. சொல்கிற மாதிரி நாங்கள் சொல்கிற மாதிரி இல்லை. ஏனுங்கம்மா, நாங்கள் சொல்கிற மாதிரி நல்ல டேஸ்ட்.
இல்லை, பழம் என்றைக்குமே நல்லா இருக்கு. அதை வீட்டுக்கு கொண்டு போ, புடச்சி புடச்சி கொண்டு போ.
ஏன்னா இது 2.5 ஏக்கராவுமே அப்படியே மஞ்சள் அப்படியே விட்டுறீங்களா?
ஆ அப்படியே விட்டுறேன்.
ம்.
புது விதம்.
புரியுதா? தானா மலைச்சல்.
நான் வள ஆ
ஆனால் உண்மையிலுமே நீங்கள் போட்டு நீங்கள் 3 மாதம் 2.5 மாதம் கழிச்சு இப்படி கொண்டாந்துருந்தீங்கன்னா, 2 மாதம் கழிச்சு கொண்டாந்தீங்கன்னா கூட மஞ்சள் இப்படி இருக்காது, ஜம்முன்னு இருக்குது.
எல்லாம் ரெடி பண்ணிட்டு இன்னொரு 10 நாள் கழிச்சு மஞ்சள் கட்டை வந்து பாரு எப்படி இருக்கும்.
இது வித்தியாசமாக தெரியுது
வித்தியாசம்.
மாமா. இவ்வளோ செழிப்பு எங்கே போய் இருக்குது? செழிச்சேருன்னு எப்படி இருக்குன்னு பாருங்க.
மஞ்சக்காடு மாதிரி ஆகி போச்சு.
அஞ்சக்கரா தான்.